எல்லாமே மூணும் பெரிய பெரிய பெட்ரூமு தான். இது பால்கனி. எல்லாம் பயங்கரமாக கட்டிக்கிறாங்க. இது மட்டும் அட்டாச் பாத்ரூம் கிடையாது ஒன்றுக்கு. இதுக்கு இந்த பாத்ரூம் இருக்குது. இதுக்கு அட்டாச் பாத்ரூம். ஓகே, பெட்ரூம்லாம் பாருங்கள்லாம் பெரிய பெரிய பெட்ரூம் தான். இது ஹால். இது பால்கனி. இது ஒரு பெட்ரூம். இது ஒரு பாத்ரூம். வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பாத்ரூம். இது ஒரு பால்கனி. மொத்தம் 3 பெட்ரூமு, 2 பெட்ரூம் அட்டாச் பெட்ரூம், ஒன்று காமன். இது கிச்சன். கிச்சனே 200 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ஓகே, கிச்சன்லேயும் பால்கனி. ஓகேயா? கிச்சனை பாருங்கள் எவ்வளோ பெருசு. இதுலேருந்து ஃபுல்லாக கிச்சன் தான். ஓகேயா? ஓகே.